என் கையிலே ஒரு மொபைல் ஃபோன் இருக்கிறது, கைபேசி. இதன் உள்ளே என்ன இருக்கிறது? நான் பேசுவதை அதை எடுத்துக்கொள்கிறது. இந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஒரு லென்ஸ் உலகத்தையே காட்டுகிறது. வானத்தை காட்டுகிறது, நிலவை காட்டுகிறது. எல்லாமே ஒரு லென்ஸு தான். அது எல்லாமே இந்த மொபைல் வழியாக பார்க்க முடிகிறது. எங்கோ யாரோ ஒருவர் மசூதியில் வழிபடுகிறார். அந்த குரல் மொபைல் வழியாக பதிவு செய்ய முடிகிறது, என் காதில் விழுகிறது. நான் போகின்ற இடங்களையெல்லாம் படமாக பிடிக்கிறேன். படமாக பிடித்து பேசவும் செய்கிறேன். அதை எல்லாவற்றையுமே பதிவு செய்து ஒரு காணொளியாக மாற்றி அதையும் யூடியூப் என்ற ஒரு நுண்பொருளில் நுண்ணறிவால் அதை உருமாற்றம் செய்து வைக்கிறேன். இதெல்லாம் விஞ்ஞானத்தின் சாத்தியம்தான். இந்த உலகெங்கிலும் விஞ்ஞானமயமாகி விட்டது. வானத்தில் பார்த்து இவைகள் சூரியன், இவைகள் சந்திரன், இவைகள் கோள்கள் என்று விஞ்ஞானத்தின் மூலம் நமக்கு தெரிவித்தார்கள். அப்பொழுது இதையெல்லாம் பார்த்து சொன்னவர்கள் அப்பொழுது அவர்கள் விஞ்ஞானிகள் என்று பெயர் சொல்லவில்லை. ஆனால் அவர்களும் விஞ்ஞானிகள்தான். சாதாரண மனிதன்தான் விஞ்ஞானியாகிறான். அவனுடைய நுட்பத்தால், தொழில்நுட்பத்தால், அறிவால், பகுத்தறிவால் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அது நமக்கே அவன் மண்ணிலிருந்து கிடைத்ததை பொருளாக மாற்றி நமக்கே கொடுக்கிறான். பூமியில் இருந்து சந்திரனுக்கு சென்று அங்கே படத்தை எடுத்து பூமிக்கு அனுப்புகிறான். பூமியில் இருந்து சந்திரனில் இருக்கக்கூடிய கருவியை இயக்குகிறான். அதுவும் தொழில்நுட்பம்தான். படம் எடுத்து அனுப்புவது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய கருவியால் அங்கே இருக்கும் மண்ணை எடுத்து அதை அனுப்புகிறான், படமாக அனுப்புகிறான். எந்த கோள் அல்லது ராக்கெட் அல்லது ஊர்தி அங்கே போனதோ அது திரும்பி வந்து அதையெல்லாம் நமக்கு கொடுக்கின்றன. இதெல்லாம் விஞ்ஞானம்தான். நாம் எதையெல்லாம் பார்த்தோமோ, எதையெல்லாம் கேட்டோமோ, ரேடியோவாக காதில் கேட்டோம், பாடலாக காதில் கேட்டோம், படமாக வீடியோவை பார்த்தோம், டிவியில் பார்த்தோம். டெலிவிஷன், விஷன் என்றாலே கண்ணால் பார்ப்பது, டெலி என்றால் தொலைவில் இருப்பது. அதைத்தான் அவர்கள் டெலிவிஷன் என்றார்கள். கண் பார்வை குறைவா கண்ணாடியை கொடுத்தார்கள். கண் பார்வையில் புரை ஏற்பட்டதா ஒரு லென்ஸை வைத்து பார்க்க சொன்னார்கள். காது கேட்கவில்லையா அதற்கு ஒரு கருவியை வைத்து கேட்க வைத்தார்கள். கண் தெரியாதவர்களா, நீங்கள் குருடர்களா, உங்கள் கையிலே ஒரு தடியை கொடுத்து நீங்கள் செல்லுங்கள், உங்களுடைய சத்தத்தை கேட்டு அவர்கள் உங்களுக்கு வழி நடத்துவார்கள். நீங்கள் கண் இல்லை என்றாலும் பார்வை இல்லை என்றாலும் உங்களால் ஒரு தடியின் மூலம் உங்களால் போக முடியும். எல்லாம் விஞ்ஞானத்தின் சாதனைகள்தான். மனிதன் மனிதனுக்காக அவன் மனதில் தோன்றியதை இந்த சமுதாயத்திற்கு தெரிவிக்க வேண்டும், பயனடைய வேண்டும் என்று கருதினான். அதற்காகத்தான் அனைத்தையும் செய்தான். உழைக்க முடியாதவனுக்கு சர்க்கர நாற்காலியை கொடுத்தான். நீ போ, நீயே உன்னுடைய கையால் பிடலை அமுக்கி எங்கு வேண்டுமானாலும் சென்று கொள். வானத்தில் ஏற வேண்டுமா, அங்கேயும் உனக்கு வசதி படைத்து அங்கே தனி இருக்கை கொடுத்து அங்கே அமரச் சொன்னார்கள். எல்லாமே விஞ்ஞானத்தின் சாதனைதான். மெய்ஞானம் என்பது உனக்கு, தனிப்பட்டவருக்கு. ஆனால் விஞ்ஞானம் எல்லோருக்கும் பொதுவானது. இதை புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் நாம் கற்றது என்ன என்று நமக்கு தெரியும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்றுதான் திருவள்ளுவர் சொன்னாலும் அதை என்னால் பேச முடிகிறது என்றால் அது விஞ்ஞானத்தின் வெளிப்பாடுதான். எனவே நண்பர்களே, விஞ்ஞானத்தை குறைத்து மதிக்காதீர்கள். அது நமக்கு வாழ்க்கையில் அங்கமாகவே மாறிவிட்டது. இதுதான் உண்மை.